சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்துமாறு மோடி அரசை கேட்கும் துணிவு இருக்கிறதா என்று அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் எழுப்பிய கேள்வி குறித்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அளித்த பதிலை பார்க்கலாம்.
பிரதமர் மோடியிடம் நான் நேர்ல ஒரு முறை கேட்டிருக்கிறேன். எங்க ஐயா 3 கடிதம் எழுதியிருக்கிறாரு. நான் 6 முறை நாடாளுமன்றத்தில் கேள்வி கேட்டிருக்கிறேன். சமீபத்துல கடந்த வாரம் கடுமையா நாடாளுமன்றத்தில் நான் பேசியிருக்கிறேன். அரசு ஏன் இவ்வளவு காலமா எடுக்கல? 78 ஆண்டுகள் 2 கட்சியும் மக்களை ஏமாத்திட்டாங்க, 2 கட்சியும் ஏமாத்திட்டாங்க, ஏன் இனி வரும் காலத்துல கண்டிப்பா எடுக்கணும்னு கேட்டிருக்கிறேன். ஆனா இதுக்கு மேல தகுதியானவர்கள் கேள்வி கேட்டா நான் பதில் சொல்லுவேன். இது போன்ற வந்து நீங்க இப்ப ஒரு பேர் சொன்னீங்களே, அவருக்கு வந்து எங்கள் கட்சியினுடைய கௌரவ தலைவர் வந்து பதில் இப்ப அறிக்கை விட்டிருக்கிறார், அது தெரிஞ்சுக்க.
நாகர்கோயிலில் செய்தியாளர்களிடம் பேசிய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், தொழிற்சாலைகளுக்கு விவசாயிகள் நிலங்களை பறிப்பதற்கு பதிலாக அமைச்சர் ஏவா வேலுவுக்கு சொந்தமான அறக்கட்டளை நிலங்களில் தொடங்கலாமே என கேள்வியை எழுப்பினார்.
எல்லாமே தொழிற்சாலைனா சென்னை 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 சுத்தி சென்னை சுத்தி சென்னை சுத்தி வரணும். ஏன் சென்னையில தவிர வேற யாரும் தமிழ்நாட்டுல வாழலையா? இருக்கிற தொழிற்சாலை இங்க கொண்டு வாங்க, சென்னை போதும். சிப்காட்டுக்கு நிலம் கையகப்படுத்து, நிலம் கையகப்படுத்து. பாவம் விவசாயிகள் எல்லாத்தையும் இருக்கிற மண்ணெல்லாம் விவசாய மண்ணெல்லாம் அழிச்சு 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 ஃபேக்டரி. நேற்று சொல்றாரு ஏவாவேலு. ஏவாவேலு நான் அமைச்சரா பார்க்கல, அவர் வியாபாரி தான். எப்பயுமே ஒரு வியாபாரி தான், இப்பயும் வியாபாரி தான் இருக்கிறார். அமைச்சர்னு ஒரு பேர் இருக்கு அவருக்கு. தொழிற்சாலை வரணும், பொருளாதாரம் முன்னேறணும், வேலை வாய்ப்பு உருவாகணும். அந்த தொழிற்சாலைகளை முப்போகம் விளைகின்ற விளை நிலங்களை அழித்து அந்த தொழிற்சாலைகள் வேண்டாம். ஆயிரக்கணக்கான ஏக்கர் தரிசு நிலம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் எவ்வளவு இருக்கு, அங்க நீங்க தொழிற்சாலை தொடர்ந்துங்க. இல்ல உங்க ட்ரஸ்ட்ல நிறைய இடம் வச்சிருக்கீங்க, உங்க ட்ரஸ்ட்ல உங்க சார்ந்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், ஆளுங்கட்சி எதிர்கட்சியிலேயே 5000 ஏக்கர் நிலம் வச்சிருக்கீங்க உங்க ட்ரஸ்ட்ல, அதுல தொழிற்சாலை தொடங்கிட்டு போங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.